Kolathur தொகுதிக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் நேரடியா போகணுங்கிற அவசியமே இல்லை. ஏன்னா அவருடைய திட்டங்களே போதுமான அளவுக்கு அந்த தொகுதிக்கு போய் சேர்ந்திருக்கு. அடுத்ததா நாம பார்க்க போற தொகுதி சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி. ஸ்டார் தொகுதினாலே அந்த தொகுதி மக்களுடைய பிரச்சனைகள் ஓரளவுக்காவது சரி செய்யப்படும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அதுவும் முதலமைச்சர் மகனோட தொகுதி, தமிழ்நாடு அரசோட துணை முதலமைச்சர் தொகுதினா சும்மாவா? Top10 எம்.எல்.ஏக்கள் பட்டியல்ல இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காரு திரு உதயநிதிஸ்டாலின்.
திமுகவினராலும் இளைஞர்களாலும் கொண்டாடப்படும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினின் சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியை பொறுத்தவரை பல்வேறு மக்கள் நலத்திட்டங்களால் தொகுதி மக்களை கவர்ந்திருக்கிறார். பிரச்சனைகளை தீர்க்கும் அதிகாரம் படைத்தவராக இருக்கும் உதயநிதியிடம் என்ன குறைகளை சொன்னாலும் அதை காது கொடுத்து கேட்கிறார் என்கிறார்கள் அந்த தொகுதி மக்கள். அது மட்டுமல்ல, எளிதில் அணுகக்கூடியவராகவும் இருக்கிறார் என்கிறார்கள் பயன் பெற்றவர்கள். சென்னை சேப்பாக்கத்தில் 31 கோடி மதிப்பீட்டில் மத்திய பக்கிங்ஹாம் கால்வாயில் 7.315 கிலோமீட்டர் நீளத்திற்கு புனரமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. நடுக்குப்பம் பகுதியில் மக்களின் பங்களிப்புடன் 1,50,000 ரூபாயில் புறக்காவல் நிலையம், 1,25,00,000 ரூபாயில் சாலையோர கழிவு நீரேற்று நிலையம் அமைத்தல், 230 மீட்டர் நீளத்திற்கு புதியதாக கழிவுநீர் குழாய் பதிக்கும் பணி, 370 மீட்டர் நீளத்தில் கழிவுநீர் உந்துக்குழாய் அமைக்கும் பணி உள்ளிட்ட பல்வேறு திட்டங்கள் அவரது தொகுதியில் கவனம் பெற்றிருக்கின்றன. டாக்டர் பெசன்ட் சாலையில் 1,05,00,000 மதிப்பீட்டில் ஒருங்கிணைந்த திறன் மேம்பாடு மற்றும் விளையாட்டு மையம், பம்பிங் ஸ்டேஷன் சாலை மற்றும் ரிச்சி தெரு சந்திப்பில் நமக்கு நாமே திட்டத்தில் 17 லட்சத்தில் பொதுக்கழிவறை உள்ளிட்டவை அமைக்கப்பட்டிருக்கின்றன. மேலும் இந்த தொகுதியில் 15,61,00,000 ரூபாய் மதிப்பீட்டில் பல்நோக்கு மையம், முதல்வர் படைப்பகம் மற்றும் நூலகம் கட்டும் பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி இருக்கிறார் துணை முதலமைச்சர் உதயநிதிஸ்டாலின். அண்மையில் நடந்த நிகழ்ச்சி ஒன்றில் 1736 மாணவர்களுக்கு 2,15,00,000 ரூபாய் கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்டது. சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில் கடந்த 4 ஆண்டுகளில் மொத்தம் 3734 மாணவர்களுக்கு 4,58,00,000 அளவுக்கு கல்வி உதவித்தொகை கிடைத்திருக்கிறது. உதயநிதிஸ்டாலின் பொறுப்பேற்ற பிறகு சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதி நவீன வளர்ச்சியில் ஒரு புதிய பாதையை அடைந்திருப்பதை யாரும் மறுக்க முடியாது. குறிப்பாக இளைஞர்கள் மற்றும் விளையாட்டுத் துறையின் மீது இவருக்கு அதிக ஈடுபாடு உண்டு. தொகுதியின் பாரம்பரியத்தையும் நவீன வளர்ச்சியையும் சமநிலைப்படுத்துவதில் இவரது பங்கு முக்கியமானதாக இருக்கிறது. சேப்பாக்கம் ஸ்டேடியத்தில் மைதானத்தை தாண்டி விழும் சிக்ஸர் போல உதயநிதியின் செல்வாக்கு சேப்பாக்கத்தில் மட்டுமல்லாது தமிழ்நாடு முழுவதுமே விதை போல் விழுந்திருக்கிறது என்பதே அரசியல் நோக்கர்களின் கருத்தாக இருக்கிறது.